Hello everyone, welcome back to PV Traders. Last week வந்து Market Crash ஆகி கீழே வந்துச்சு. அதன் பிறகு மார்க்கெட் இப்போ என்ன எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் குயிக்காக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துடுது, நிறைய வியூ வருது, பட் ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து எங்களுக்கு நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மார்க்கெட் ஏன் லாஸ்ட் வீக் கிராஷ் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ டூ ரீசன்ஸ். ஒன்று வந்து யுஎஸ்னுடைய Tariff threat. ஸோ யுஎஸ் வந்து யூரோப்புக்கும் மெக்சிகோவுக்கும் ஒரு 30% வந்து டேரிஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து 1 ஆகஸ்ட்லேருந்து வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதனோட இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக மார்க்கெட்டினுடைய பெரிய இம்பேக்டாக இருக்குது, அது ஒன்று. ஸோ அதே மாதிரி செகண்ட் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குவார்டர்லி ரிசல்ட், TCSனோட குவார்டர்லி ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆச்சு. But result wise it's okay அப்படின்னாலும் பட் அது வந்து மார்க்கெட்டினுடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து மீட் பண்ணல. ஸோ அதனால தான் வந்து TCS கீழே விழுந்துச்சு. TCS கீழே விழும்பொழுது மற்ற எல்லா ஸ்டாக்ஸுமே, IT stocks மற்ற எல்லா ஸ்டாக்ஸுமே அடி வாங்கி விழுந்துச்சு கீழே. ஸோ இப்போ நீங்கள் ஓவரால் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ரெண்டு மூணு அப்ரோச். இப்போ வந்து மார்க்கெட் வந்து கீழே விழுறது நல்லதா அப்படின்னு பார்க்க போனால், இன்வெஸ்டர்ஸ் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து TCS எல்லாம் வந்து ஒரு உங்களுக்கு வந்து இப்போ 3200 இந்த ரேஞ்செலாம் கிடைக்கிறதே கஷ்டம். ஓகே, நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இது ரைட் டைம், நீங்கள் அதை வந்து ஒரு பர்ச்சேஸ் ஐ மீன் Buy பண்ணி வைக்கிறதுக்கு. ஸோ அது மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீழே இருக்குது. ஸோ இது மாதிரி tariff threatening or quarterly result, so இதெல்லாம் காரணமாக வச்சுக்கிட்டு மார்க்கெட்டை வந்து கீழே விழும்பொழுது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ரைட்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னாக்கா லாங் டைமுக்கு உங்களுக்கு ஒரு பெட்டர் பெனிஃபிட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. Thank you, thank you very much.